மஞ்சுளா மேடம் பாடத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா கடைசி பெஞ்சில உக்காந்துக்கிட்டு தலைய சொரிஞ்சுக்கிட்டு இருந்தா. சந்திரிகா, எந்திரிச்சு நில்ல, நான் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ தலைய போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருக்க. இத கிளாஸ் ரூம்னு நினைச்சியா இல்ல உன்னோட வீடுன்னு நினைச்சியா? சாரி மேடம், இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். உன்னை பார்த்தா உன் தலையில பேன் இருக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கு தானே தலைய போட்டு சொரிஞ்சுக்கிற. அப்போ அவளோட பக்கத்துல உக்காந்து இருக்கிற ஹேமா, ஆமா மேடம், அவ தலையில பேன் இருக்கு, அதனாலதான் நாங்க எல்லாமே அவளை விட்டு தள்ளியே உக்காந்துருக்கோம். நாங்க அவ பக்கத்துல உக்காந்தா அதுக்கப்புறம் அவ பேனெல்லாம் எங்க தலைக்கு வந்துரும். ஆமா சந்திரிகா, நீ கிளாஸ் ரூம்ல இருந்தாவே எல்லாருக்கும் பேனு புடிச்சிரும், நீ வெளியே போய் நில்ல. சந்திரிகாவுக்கு அது அவமானப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. அவ மறு பேச்சு பேசாம வெளிய போய் நின்னுக்கிட்டா. அந்த பக்கமா போய்கிட்டு இருக்கிற ஹரிதா, ஓஹோ, உன் தலையில பேன் இருக்கு அப்படின்னு உன்னை கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே அனுப்பிட்டாங்களா? எந்த காரணத்து கொண்டும் நீ என்னோட அக்கான்னு காலேஜ்ல யாருக்கிட்டயுமே சொல்லாத. அப்படி சொன்னா என்னையும் கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. உனக்கு அவமானம் ஆகுற மாதிரி என்னைக்கும் நான் நடந்துக்க மாட்டேன் தங்கச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிளாஸ் ரூம் பெல் ஆயிடுச்சு. மஞ்சுளா மேடமும் தலை சொரிஞ்சுக்கிட்டே வந்தாங்க. மேடம், நீங்களும் கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியே வரும்போது தலை சொரிஞ்சுக்கிட்டே வரீங்க, அப்போ ஏ ஹரிதா, உன்னோட கிளாஸ் ரூமை விட்டுட்டு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? முதல்ல கிளாஸுக்கு போ அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அங்கிருந்து கிளம்பிட்டா. அம்மா தாயே, நீ மட்டும் கிளாஸ் ரூம்குள்ள வந்துடாதம்மா, நீ வந்துட்டா எல்லாரும் தலையில பேன் புடிச்சிரும், நீ இங்கே நின்னுக்கோ. ஆமா, என்னடி உன் தலை ஜட முழுக்க பேன் இருக்கு, உன் தலைய கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணணும், எப்படிதான் இருக்கியோ நீ? சரியா சொன்ன காவ்யா, நம்ம கொஞ்ச நேரம் இங்கே நின்னுக்கிட்டு இருந்தோம்னா அவ தலையில இருக்கிற பேனெல்லாம் நம்ம தலையில ஒட்டிக்கும், வா இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த பேனால எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, இந்த பேனெல்லாம் என் தலையை விட்டு போக மாட்டேங்குது. இந்த பேனு என் தலை விட்டு போகணும்னா என்ன பண்றது? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சாயங்காலமா வீட்டுக்கு போனாங்க. மம்மி மம்மி, ஐயோ என்னடி, ஏண்டி வந்தது வராதம்மா கத்துற? வந்ததும் வராததுமா சண்டை போடுறீங்களா? சரி என்ன சாப்பிடுறீங்க? ஐயோ அம்மா, எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே வேண்டாம். இன்னைக்கு கிளாஸ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இவ தலையில பேன் இருக்குன்னு எல்லாரும் இவளை வெளியே நிறுத்திட்டாங்க. என்னது, தலையில பேன் இருக்குன்னு வெளியே நிறுத்திட்டாங்களா? தலையில பேன் இருந்தா வெளியே நிறுத்திடுவாங்களா? உங்க மேடம் கிட்ட போன் பண்ணி கேக்குறேன். ஐயோ அம்மா வேண்டாம்மா, அப்புறம் மறுபடியும் நாளைக்கு என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல என் தலையில இருந்து பேனு போறதுக்கு ஏதாவது ஒரு மருந்து செய் போதும். எனக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என் தலையில இருக்கிற பேனுக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்க, எனக்கு அது போதும். அம்மா, சந்திரிகா சொல்ற மாதிரியே செய்யுங்கம்மா, இல்லனா இவ தலையில இருக்கிற பேனுக்கு இவ தான் என் அக்கான்னு என்னால சொல்லிக்கவே முடியல. நான் என்னதான் பண்ணாலும் அதுக்கு பரிகாரம் கிடைக்க மாட்டேங்குது. நானும் எதேதோ செஞ்சு பாக்குறேன், ஆனா என்னால ஒண்ணுமே முடியல. சரி நீங்க போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, நான் ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன்.
என் தலையில இருக்கிற பேனு போற வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே சந்திரிகா உள்ள போயிட்டா. ஐயோ, இந்த பொண்ணு பாவம், இவ தலையில இருக்கிற பேனு போகிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை செஞ்சே ஆகணும். இப்படி சந்திரிகா அம்மா பேனு போகிறதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு போன்ல எல்லாம் பார்த்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்படி மறுநாள் ஆச்சு. சந்திரிகா ஹரிதா அன்னைக்கு கிளம்பி காலேஜுக்கு போனாங்க. அம்மா தாயே, நீ கிளாஸ் ரூம்குள்ள மட்டும் வந்துடாத, பாரு எங்களுக்கும் தலை சொரியுது அப்படின்னு ஹேமா சொன்னா. சரி ஹேமா, நான் வரமாட்டேன் அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே சந்திரிகாவும் சொன்னா. அம்மா, உன் தலையிலயும் பேன் ஆயிடுச்சா, எதுக்கு தலை சொறியற? ஆ, எனக்கு தலை சொரியுதுன்னு சொறியற, அதை தவிர உன் தலையில இருக்கிற மாதிரி எல்லாம் என் தலையில பேன் இல்லடியம்மா அப்படின்னு தலையை சொரிஞ்சுக்கிட்டே கிளாஸ் ரூம்குள்ள போனா. அன்னைக்கு கிளாஸ் ரூம்ல நிறைய பேரு தலை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. மஞ்சுளா மேடம் பாடம் பண்ணிக்கிட்டே ஸ்டூடெண்ட்ஸ பார்த்தாங்க. அம்மா மேடம், எங்க தலையிலயும் பேனு வந்துருச்சு போல. இவ்வளவு நாளா எங்க தலையில பேன் இருக்குல, இப்ப அந்த சந்திரிகா தலையில இருந்து பேனு எங்களுக்கும் வந்துருச்சு போல. இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சே ஆகணும், இல்லனா எங்க தலையிலயும் பேன் அதிகமாயிடும். ஆ, ஆமா காவ்யா, ஒரு நல்ல சொல்யூஷனை தான் நீ சொல்லியிருக்க. சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. எல்லாரும் தலையிலயும் பேனு வர ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சுளா மேடமும் தலை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, நம்மளால முடியல, எல்லாரோட தலையிலயும் பேனு வந்துருச்சு போல, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷனு செஞ்சே ஆகணும். ஆமா மேடம், என்ன பண்றதுன்னு தான் தெரியல அப்படி சொல்லிக்கிட்டே எல்லாரும் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ள ஹெட்மாஸ்டர் கிட்ட இருந்து அவங்க கிளாஸ் ரூமுக்கு ஒரு சர்க்குலர் வந்துச்சு. இவங்க தலையில பேன் இருக்கிறதுனால இவங்க கிளாஸ் ரூமை தூரமா தள்ளி மாத்திட்டாங்கன்னு. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கிளாஸ் ரூம்ல இருக்கிறவங்க தலையில பேன் இருக்குன்னு நம்ம கிளாஸ் ரூமை மாத்திட்டாங்க. எப்படியாவது இந்த பேனை நம்ம தலையில இருந்து விரட்டுறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு மருந்தை கண்டுபிடிச்சே ஆகணும். நாளைக்கு எல்லாருமே அவங்கவுங்க வீட்ல இருந்து அவங்கவுங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பா கிட்ட இருந்து பேனுக்காக ஏதாவது ஒரு மருந்தை கொண்டு வாங்க. ஓகே மேம், கண்டிப்பா கேட்டுக்கிட்டு வரோம் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வீட்டுக்கு போய் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட மருந்தை கேட்டுக்கிட்டு வந்தாங்க. மறுநாள் கிளாஸ் ரூமுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்குள்ள மஞ்சுளா மேடமும் வந்துட்டாங்க. பசங்களா, நேத்து கொடுத்த ஹோம்ஒர்க்க எல்லாரும் சரியா செஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சரி, இப்போ ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு பேன் போறதுக்கு என்ன மருந்துன்னு சொல்லுங்க பாக்கலாம். மேம், நான் எங்க அப்பா கிட்ட ஒரு சொல்யூஷன் கேட்டேன். எங்க அப்பா சொன்னாரு, வயலுல பூச்சிக்கு அடிக்கிற மருந்த தலைக்கு அடிச்சா பேனு செத்துரும்னு சொன்னாங்க. அதை செஞ்சு பார்க்கலாமா? சொல்லுங்க மேடம். அது தலைக்கு போட்டா பேனு மட்டும் இல்ல, மனுஷனும் செத்துருவான். மேம், என் தம்பி ஒரு சொல்யூஷன் சொன்னான். சுட சுட காஃபிய தலையில ஊத்துனா தலையில இருக்கிற பேனெல்லாம் செத்துருமா. ஆனா அது கூட சேர்ந்து ஸ்கின்னும் போயிடுமே மேம். ஆமா, ஸ்கின்னு போறதுக்கு நல்ல மருந்து சொல்ற, தலையே போயிடும். மேம், எங்க தாத்தா ஒரு நல்ல சொல்யூஷன் சொன்னாரு. வெங்காயத்தோட சாறு எடுத்து அதுக்கு லெமன் போட்டு தலையில போட்டு நல்லா தேய்ச்சா மசாஜ் பண்ணா பேனு செத்துருமா. ஆனா எங்க தாத்தா அந்த ரெமெடிய பண்ணி அவரே குடிச்சிட்டாரு மேம். ஓஹோ, அப்ப உங்க தாத்தா வயித்துல தான் பேன் இருக்கு போல, அதனாலதான் அவரு செஞ்ச ரெமெடிய அவரே சாப்பிட்டுட்டாரு போல.
நெக்ஸ்ட் வேற யார் இருக்கீங்க? அப்போ சந்திரிகா கையில ஒரு எண்ணெய் எடுத்துக்கிட்டு மேடமை பார்த்து, மேம், நான் எங்க வீட்ல சொன்ன எங்க அம்மா எங்க பாட்டி கிட்ட கேட்டு வேப்ப எண்ணெய தயாரிச்சு கொடுத்திருக்காங்க. வேப்ப இலை, துளசி, நெல்லிக்காய் இதை மூணையுமே நல்லா இடிச்சு நல்லா சுடுதண்ணி போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் அதை நல்லா மசாஜ் பண்ணி தலையில தேய்க்கிறது மேம். வேப்ப எண்ணெயில போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா. ஓ குட், இதுதான் சரியான மருந்து. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இதையே ட்ரை பண்ணலாம். சந்திரிகா, எல்லாருக்கும் அந்த வேப்ப எண்ணெயை கொடு. இப்படி சந்திரிகா அவங்க அம்மா செஞ்ச வேப்ப எண்ணெய எல்லா பசங்களுக்கும் கொடுத்தா. எல்லாரும் தலையில மசாஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கலாம், இதனால நல்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இதையே யூஸ் பண்ணலாம், நானும் வீட்டுக்கு போய் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ட்ரை பண்றீங்க தானே? அப்படி மறுநாள் காலையில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சந்திரிகா கிட்ட, ஏ சந்திரிகா, இன்னைக்கு நான் தலைய சொரியாம நிம்மதியா இருக்கேன்டி. நீ சொன்ன எண்ணெயால தான் என் பேனெல்லாம் செத்து போச்சு. ஆமாண்டி சந்திரிகா, என் தலையில பேனு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ ரிலாக்ஸா இருக்கேன். அதுக்குள்ள மஞ்சுளா மேடம் வந்தாங்க. ஆ சந்திரிகா, ரொம்ப thanks Chandrika, நீ கொடுத்த எண்ணெயை போட்ட பின்ன என் தலையிலயும் பேன் இல்ல. இன்னைக்கு நான் ரிலாக்ஸா இருக்கிறேன். உனக்கு ரொம்ப thanks. என் தலையும் சொரியல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நிம்மதியா ஃபீல் பண்றேன். உங்க அம்மாவுக்கு நான் thanks சொன்னேன் அப்படின்னு சொல்லு. Thank you ma'am. என் தலையிலயும் பேன் இல்ல. அப்படி பேன் வந்தா கூட எங்க பாட்டி கொடுத்த எண்ணெயை நான் போட்டுக்குவேன். இப்படி சந்திரிகா கொடுத்த ஒரு சின்ன ஐடியானால பேனெல்லாம் செத்து போச்சு. முதல்ல இருந்த இடத்துக்கே கிளாஸ் ரூமை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்படி சந்திரிகா அவளால வந்த பிரச்சனைக்கு அவளே சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டா. மாட்டு சாணத்தை எடுக்க வந்த சாவித்ரி மாடு தன்னோட கண்ணு குட்டிங்களுக்கு பால் கொடுக்கறத பாத்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அந்த நேரத்துல அங்க வந்த அவளோட புருஷன் ரங்கா, சாவித்ரி, உன்னோட அம்மா மனசு தவிக்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. எங்கங்க புரிஞ்சுக்கிறீங்க? என்னோட தவிப்பு உங்களுக்கு புரியலங்க. சாவித்ரி, நீ அழுவுறது வீட்டுல சாப்பாடு இல்லைன்னு இல்ல, உனக்கு போட்டுக்க நல்ல துணி இல்லைன்னு இல்ல, உன் பொண்ண நினைச்சுதானே அழுவுற. நீ நம்ம வேண்டான்னு தூக்கி எரிஞ்சிட்டு காதலிச்சவன் கூட ஓடிப்போன உன்னோட பெரிய மக சந்திரிகாவை பத்தி தானே யோசிக்கிற. சாவித்ரி கண்ணீர் விட்டுக்கிட்டு அவளோட பெரிய மகளான சந்திரிகாவை யோசிச்சுக்கிட்டு, அம்மா சந்திரிகா, எங்கம்மா இருக்க? நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கை தான் உனக்கு வேணும்னு அப்பா அம்மாவை தூக்கி போட்டுட்டு போயிட்ட. நீ இப்ப எங்க இருக்கிறேன்னு கூட தெரியல. அப்படி பொண்ணை நினைச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருக்கும்போது அதை பார்த்த ரங்கையாவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம பொண்டாட்டிக்கு சமாதானம் சொல்லாம அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நான் இந்த மாட்டுங்களை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போறேன். பொண்ணு ஹரிதா காலேஜ்ல இருந்து வந்துருவா, அவளுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது செய். அப்புறம் வந்தா பொண்ணு பசியில இருப்பால, போய் சமைச்சு வை அப்படின்னு இனிமே அங்க நிக்க கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவருக்கும் மனசுக்குள்ள கவலை இருந்தாலும் அதை காட்டாம கிளம்பிட்டாரு. இப்படி ரங்கையா மாடை கூட்டிக்கிட்டு மேய்க்கிறதுக்கு போயிட்டாரு. சாவித்திரமா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சிட்டில சந்திரிகா நிறைஞ்ச ஏழு மாசம் கர்ப்பிணி. அவ டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு வந்து உக்காந்துருந்தா. அவளோட புருஷன் சேகர் அங்க இருந்தான். டாக்டர் கோவமா அவளை செக்கப் பண்ணிட்டு, என்ன சந்திரிகா இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்க? நான் சொல்ற மாதிரி நீங்க ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்க மாட்டீங்களா? நான் உங்களுக்கு என்ன ஃபுட் எடுத்துக்க சொல்றேனோ அதை நீங்க சாப்பிடலையா? நான் எழுதி கொடுத்த மெடிசன் சரியான சமயத்துக்கு சாப்பிடலையா? நான் சொன்ன மாதிரி நீங்க நடந்துக்கலன்னா உங்களோட டெலிவரி ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கும். டாக்டர், என் வயித்துல இருக்கிற பேபி எப்படி இருக்கு? அந்த வார்த்தையை கேட்டவுடனே டாக்டருக்கு கோவம் வந்துச்சு. நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, மெடிசனை எடுத்தீங்களா இல்லையான்னு, மறுபடியும் பேபி எப்படி இருக்குன்னு என்கிட்டயே கேக்குறீங்க? அப்படி சொன்ன உடனே சேகர் தலை குனிஞ்சு உக்காந்தான். இங்க பாருங்க சந்திரிகா, நான் சொன்ன மெடிசனை எடுக்கலன்னா உங்க பேபி எப்படி நல்லா இருக்கும்? இந்த மெடிசனை ஃபுட்டை சாப்பிட்டாதானே உங்க வயித்துல இருக்கிற குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். இல்லனா உங்களோட டெலிவரி ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிடும். அப்புறம் யாராவது ஒருத்தரை மட்டும்தான் காப்பாத்த முடியும். சாரி டாக்டர், என் பொண்டாட்டி என்ன பத்திரமா பாத்துக்கிறேன். உங்க பொண்டாட்டிக்கு ஏதாவது சொன்னா உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவளை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தானே? டாக்டர், அவரை எதுவுமே சொல்லாதீங்க. அவர் எல்லாமே எனக்கு கொண்டு வந்து கொடுக்கறாரு. என்னாலதான் சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியல. எனக்கு அந்த மெடிசன் எல்லாம் சாப்பிடவே பிடிக்கல. இங்க பாரு சந்திரிகா, அந்த மெடிசன் சாப்பிட பிடிக்கலன்னு ஒரு டாக்டரான என்கிட்ட எப்படி சொல்றீங்க? நீங்க இப்ப எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு ஆச்சு உங்களுக்கு ஏதாவது புரியுதா? நீங்க மட்டும் சரியான நேரத்துக்கு மருந்து மாத்திரையை சாப்பிடலன்னா அப்புறம் டெலிவரி ரொம்ப கிரிட்டிக்கலா ஆயிடும். அப்படி டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் சந்திரிகாவும் அவளோட புருஷன் சேகரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் கிராமத்துல ஹரிதா அவளோட மாமா கூட பைக்ல வந்து இறங்குனா. மாமா, வீட்டுக்குள்ள வாங்க. எங்க வீட்டுக்குள்ள வர்றது? எனக்கு கை காலே உதறுது. ஏன் மாமா வீட்டுக்குள்ள வர்றதுக்கு கை கால் எதுக்காக உதறணும்? வாங்க மாமா வீட்டுக்குள்ள. நான் ஒரு ஏழை. உங்க அப்பா மட்டும் என்னை இங்க பார்த்தாரு அவ்வளவுதான், அப்புறம் திட்டிக்கிட்டே இருப்பாரு. உங்க அப்பா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணுவாரா இல்லையான்னு முதல்ல உங்க அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. மாமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த சொத்து முழுக்க உங்களுது தானே? அது எப்படி ஆவும்? உனக்கு உங்க அக்கா இல்லையா? அவங்களும் இருக்காங்கல்ல. காதலிச்சு கல்யாணம் பண்ணி நாங்க யாருமே வேண்டான்னு தூக்கி போட்டு போன என் அக்கா மாமா மேல எங்க அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அன்பு இல்ல. அவ வரமாட்டா. இரு இரு, நீ என்ன அவ இவன்னு பேசுற? எவ்வளவு இருந்தாலும் அவ உன் அக்கா இல்லையா? மாமா, இந்த சொத்துக்கு நான் ஒருத்தி தான் சொந்தக்காரி. அவ எங்க இருக்கான்னு கூட தெரியல. சந்திரிகா, உங்க அக்காவை பத்தி நீ இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் மாமா, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த சொத்து முழுக்க உங்களுதுதான். நீங்க ஏழை அப்படிங்கிற ஃபீலிங்க தூக்கி போட்டுருங்க. அந்த நேரத்துல சாவித்ரி அங்க வந்தா. கிஷோர் சாவித்ரி அம்மா கிட்ட கூட பேசினா. அதுக்கப்புறம் சாவித்ரி அம்மா ஹரிதாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இது அப்பா பார்த்தா எவ்வளவு திட்டுவாரு தெரியுமா? ஏமா திட்டுறாரு? மாமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேமா.
வீட்டு மாப்பிள்ளைய யாராவது வந்தா சொத்து முழுக்க அவருக்கு எழுதி கொடுக்கறேன்னு சொல்லிருக்கீங்கல்ல, அது எப்படி சொத்து முழுக்க உந்தே ஆவும்? உங்க அக்கா இருக்கிறாடி. அம்மா, அக்கா இதுக்கப்புறம் இங்க வர மாட்டாமா, அவ என்னைக்குமே இந்த வீட்டுக்கு வரவே மாட்டா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட உடனே சாவித்திரம்மா கவலைப்பட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி ரெண்டு நாளுக்கு அப்புறம் சேகர் சந்திரிகாவை கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தான். சந்திரிகாவை பார்த்த உடனே அவளோட அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு அம்மா அவளை அணைச்சுக்கிட்டாங்க. ஆனா சந்திரிகா வந்தது ஹரிதாவுக்கு பிடிக்கல. எதுக்காக இவ்ளோ நாள் கழிச்சு வந்திருக்கா, எல்லாம் சொத்துக்காக தான் அப்படின்னு யோசிச்சா. எப்படியாவது இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். எப்படி சந்திரிகாவை வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் சந்திரிகா சேகர் வீட்டுக்குள்ள வந்தாங்க. மாமா, என்ன மன்னிச்சிடுங்க, என்னால உங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு. இல்லைங்க மாப்பிள்ள, நீங்க தப்பா நினைக்காதீங்க, என்னையும் மன்னிச்சிடுங்க. சரியான நேரத்துல தான் சந்திரிகாவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. என் பொண்ணு இங்க வந்தது சந்தோஷம். மாமா, நான் கொஞ்சம் வேலையா வெளியூர் போக வேண்டியதா இருக்கு. சந்திரிகா உங்க கூட இங்கேயே இருக்கட்டும். நீங்க எல்லாரும் இருக்கிறீங்கன்ற நம்பிக்கையில தான் சந்திரிகாவை இங்க கூட்டிட்டு வந்தேன். ஐயோ மாப்பிள்ள, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க வேலை மேல கவனமா இருங்க, நான் பாத்துக்கிறேன். அப்படி சொன்ன உடனே சேகர் சந்தோஷமா கிளம்பி போயிட்டான். சாவித்திரமா பொண்ணு மாசமா இருக்கா, இந்த நேரத்துல என்னென்ன சாப்பிடணும்னு அவங்க அப்பா கிட்ட கொண்டு வர சொன்னாங்க. அதை கேட்டு ரங்கையா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்போ ஹரிதா கோவமா சந்திரிகாவை பார்த்து, என்ன அக்கா, ஒரு ஏழை பையனை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே ஓடிட்ட, அப்போ உனக்கு வெக்கமா இருக்குல்ல? இன்னைக்கு அவரையே கூட்டிக்கிட்டு இன்னைக்கு இந்த வயித்த காட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கியே, இன்னைக்கு உனக்கு வெக்கமா இல்லையா? என்ன இந்த மாதிரி பொருளை உன் புருஷன் வாங்கியே கொடுக்கலையோ, ச்சீ அப்படின்னு அக்காவை இலக்காரமா பேசிட்டு அங்கிருந்து உள்ள போயிட்டா. அதை கேட்ட சந்திரிகா கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி ஒரு நாள் சந்திரிகா கட்டில படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த ஹரிதா, வேலையே இல்ல, வேலை மேல வெளியூர் போறேன்னு நாடகம் ஆடிட்டு போறான் உன் புருஷன். இதெல்லாம் சொத்துக்காகன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாமே சொத்துக்காக தானே, எப்படியாவது உங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி ஆகணும் அப்படின்னு தலகாணி எடுத்து சந்திரிகாவை சாகடிக்க வந்தா. அந்த நேரம் பார்த்து சந்திரிகா கண்ணை முழிச்சுக்கிட்டா. உடனே தலகாணிய அங்கேயே போட்டுட்டு அங்கிருந்து போயிட்டா. ஒரு நாள் சந்திரிகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல தண்ணி இருக்கல. ஹரிதா, கொஞ்சம் தண்ணி எடுத்து கூட. ஏன் உனக்கு எந்திரிச்சு போய் தண்ணி எடுத்து கொடுக்க முடியாதோ அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா எந்திரிச்சு ஃப்ரிட்ஜு கிட்ட போனா. உடனே ஹரிதா, அது என்னோட ஃப்ரிட்ஜ், எங்க அப்பா எனக்காக வாங்கிட்டு வந்திருக்காரு, அதுக்குள்ள இருக்கிற தண்ணி எங்க அம்மா எனக்காக எடுத்து வச்சது. நீ ஃப்ரிட்ஜ திறக்கவே கூடாது, இது என்னோட வீடு, இந்த வீட்டை விட்டு வெளியே போ. ஏன் தங்கச்சி என்ன பார்த்து இப்படி பேசுற? தங்கச்சி கிங்கச்சின்னு பல்லு எடுத்துருவேன். இங்க பாரு, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும்னு தான் காத்துக்கிட்டே இருக்க. நீ இவ்ளோ நாளுக்கு அப்புறம் இந்த பக்கம் வந்தது இந்த சொத்துக்காக தானே?
இல்லடி, நான் பாசத்துக்காக வந்திருக்கேன். இன்னைக்கு மட்டும் இல்ல, எப்பவுமே கூட எனக்கு இந்த சொத்து வேண்டாண்டி. எனக்கு இந்த சொத்து மேல எந்த ஒரு ஆசையும் இல்ல. இந்த சொத்தெல்லாம் நீயே எடுத்துக்கோ. வெறும் வார்த்தையில சொல்லிட்டா போதுமா? இல்லடி, எங்க வேணா சைன் போட்டு குடுக்கற, எனக்கு வேண்டாண்டி. நடக்கிற இடத்துல எண்ணெய ஊத்துறது, தலகணி வச்சு என்ன சாகடிக்க பாக்குறது, சாப்பாட்டுல காரம் கொட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி என்ன சாகடிக்காதடி. ஓ, நான் இப்படி பண்றதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு போச்சா? நான் இப்படி பண்ணக்கூடாதுன்னா நான் சொல்ற மாதிரி தான் கேட்கணும். அப்பா அம்மாக்கு என் மேல சந்தேகம் வராத மாதிரி நீ தான் நடந்துக்கணும். சரிடி, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அன்னையில இருந்து சந்திரிகா மேல உக்காந்து சாப்பிடாம கீழே படுத்து தூங்கிக்கிட்டு கீழே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு தங்கச்சி சாப்பிடுறத சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. என் எச்சில் சாப்பிடுறிய, உனக்கு அசிங்கமா இல்ல? சின்ன வயசுல நான் குடுக்கற சாக்லேட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அப்ப உனக்கு அசிங்கமா இருக்கலையா அப்படின்னு கேட்ட உடனே ஹரிதா எதுவுமே பேசாம உள்ள போயிட்டா. இப்படியே கொஞ்ச நாளாச்சு. ஒரு நாள் வெளியே ஜோரா மழை வந்துகிட்டு இருந்தது. ஹரிதா மழையில போய் நனைஞ்சு அப்படியே வந்து சுவிட்ச போட்டா. அவ்வளவுதான், கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு. அவங்க அப்பா அம்மா நின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா வந்து ஒரு மாப்பை எடுத்து அவளை அடிச்சு கீழே தள்ளுனா. இப்படி சந்திரிகா ஹரிதாவோட உயிரை காப்பாத்துனா. ஹரிதா எந்திரிச்சு நின்னா. இந்த சொத்துக்காக உன் அக்காவுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுத்த, இன்னைக்கு அவதாண்டி உன் உயிரை காப்பாத்திருக்கா. நீ அவளுக்கு எவ்வளவு கொடுமை கொடுக்கற, ஆனாலும் நானும் உங்க அப்பாவும் எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ அவ தலை குனிஞ்சு நின்னா. ஹரிதா சந்திரிகாவுகிட்ட மன்னிப்பு கேட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு காரு வந்து நின்னது. அந்த கார்ல இருந்து சேகர், அவனோட அம்மா சாந்தம், பெரிய பிசினஸ் மேனான திவாகர் எல்லாரும் வந்து இறங்குனாங்க. சேகர் கூட வந்திருக்காங்கன்னா அவங்க அப்பா அம்மா தான் ஆயிருக்கணும், உள்ள வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து உள்ள உக்காந்தாங்க. அம்மா, நான் ஏழை இல்ல, பெரிய பணக்காரன் தான். எங்க அப்பா நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ சந்திரிகா மாசமா இருக்கிறான்னு கூட்டிட்டு போவ வந்திருக்காங்க. ஆமன் சம்பந்தி, என் மருமகளை அனுப்பி வைங்க. சந்திரிகா கூட அவங்க கூட போவ ஒத்துக்கிட்டா. ஹரிதா, எனக்கு இந்த சொத்து வேண்டாண்டி, ஆகாஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்துங்க அப்படின்னு சொல்லி சந்திரிகா அவ புருஷன் கூட கார்லயே அவளோட மாமனார் வீட்டுக்கு போயிட்டா. இப்படி சந்திரிகா அங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா.